ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி எது விட அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பழம்லாம் சாப்பிட்றோம். ஒரு ஒரு பழமும் நம்ம பாடியில் ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுது. ஸோ என்னென்ன பழம், என்னென்ன ஆக்டிவிட்டீஸ், என்னென்ன அந்த பழம் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத பற்றி அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Eduquest. இந்த eduquest வந்து நிறைய onlinecourses வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. மெயினாக நம்ம சோஷியல் மீடியாவில் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வீடியோ எடிட் பண்ணணும், எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டுட்டோரியல் கிளாஸும் கோர்சஸும் ஆஃபர் பண்ணி இவங்க ஜாயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எந்த வித டவுட்ஸ் இருந்தாலும் அவங்க கிளியர் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நம்ம எல்லோரும் பழம் நிறைய வந்து சாப்பிட்றோம். இந்த பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின், கால்சியம் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இந்த நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு ரொம்ப நன்மை பயக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள், வாழைப்பழம், நெல்லி, ஆரஞ்சு இந்த மாதிரி பல பழங்கள் வந்து நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம் நன்மையை தரக்கூடிய பழங்களாக இருக்குது. இந்த பழங்கள் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம்ம உடலுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைஞ்சிருக்கு. இந்த பழங்கள் சாப்பிடும்போது ஒரு சில பழங்கள் ஏன் நம்ம ரொம்ப நல்லது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆப்பிளில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக பெக்டின் அது வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது செரிமானத்துக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி செயல்பாட்டிற்கும் இந்த ஆப்பிள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இதில் வந்து வைட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. அடுத்து வாழைப்பழம். ரத்த அழுத்தத்தை பராமரிக்கிறதுக்கு பொட்டாசியம் வந்து ரொம்ப தேவை. அந்த பொட்டாசியம் வந்து இந்த வாழைப்பழத்தில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ வைட்டமின் பி சிக்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ வாழைப்பழத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தா அவுரி நெல்லி. இது இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைத்து நம்ம உடம்பை நன்மையாக வச்சுக்கிறதுக்கு, ஆரோக்கிய நன்மையாக வச்சுக்கிறதுக்கு இந்த அவுரி நெல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம ரெகுலராக சாப்பிடலாம். அடுத்ததாக ஆரஞ்சு பழம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் வைட்டமின் சி வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு கிடைக்குது. அதனால நோய்களிலிருந்து நம்ம உடம்பை பாதுகாத்துக்க முடியும்.
அடுத்து என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவகடாஸ். இந்த அவகடாஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிட்டு நல்ல கொழுப்பு வந்து அதிகரிக்க செய்யறதுக்கு இந்த அவகடாஸ் பழம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நல்ல கொழுப்பு அதிகரிக்க செய்யறதுனால ஆரோக்கியமான உடல் உடலை வந்து நம்ம பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்காக இந்த பழத்தை நம்ம சாப்பிடலாம். அடுத்த பழம் பார்த்தீங்கன்னா பெர்ரி பழம். இதில் வந்து நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி வந்து அதிகமாகவே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை மீட்புக்கு உதவும் சேர்மங்கள் வந்து இதில் அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாக என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள். இந்த சிட்ரஸ் பழம் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் லெமன், திராட்சை இதெல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகும். இந்த சிட்ரஸ் பழத்தில் வைட்டமின் சி மற்றும் ஃபைட்டோ கெமிக்கல்கள் எனப்படும் பிற நன்மை பயக்கும் சேர்மங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ சிட்ரஸ் பழங்கள் வந்து நம்ம எப்பவும் போல் ரெகுலராக நம்ம சாப்பிடலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்த பழம்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம். இந்த மாம்பழம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை பழுது மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின்கள் ஏ மற்றும் சி வந்து கொண்டிருக்கு. ஸோ மாம்பழம் சாப்பிட்றதுனால வ தசை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையுது. அடுத்ததாக என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை. ஆக்சிஜனேற்றிகள், வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் அதிகமாக இந்த மாதுளையில் இருக்குது. இந்த மாதுளை சாப்பிட்றது வந்து ரொம்ப பிளட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மாதுளை சாப்பிட்றதுனால மூளை செயல்பாடு மற்றும் நச்சு நீக்கத்திற்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்ததாக என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழம் எதுக்காக உதவுது அப்படின்னு பார்க்கும்போது செரிமானத்திற்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த அன்னாச்சி பழம் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சருமத்திற்கு பா அந்த சரும பொலிவாக இருக்கிறதுக்கு இந்த அன்னாச்சி பழம் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பழங்கள் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு பல விதமான நன்மைகள் நடக்குது. அதனால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு பழங்கள் மற்றும் காய்கறிகளை டெய்லி சாப்பிட்றத நோக்கமாக எடுத்துக்கோங்க. அதை ரெகுலராக ஃபாலோவும் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல விதமான ஊட்டச்சத்துக்களை பெறறதுக்கு இந்த பழங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சர்க்கரை சேர்க்கப்படுறதுனால சர்க்கரை இல்லாத பழமாக எடுத்து அதை ரொம்ப புளி ரொம்ப ஸ்வீட்டாக இல்லாத பழங்களை தேர்வு செஞ்சு அதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி ஆப்பிள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு பழங்கள் சாப்பிட ஆரம்பிக்கட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.